அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் பரந்தூர் விமான நிலையம் தேவைதானா என்பது ஒரு பெரிய விவாத பொருளாக இருக்குது. உண்மையிலேயே தமிழகத்தினோட பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட போகும் விமான நிலையமாக சென்னை பரந்தூர் நிலையம் அமையும். சென்னையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேயே வந்து பிரிட்டிஷ்காரங்க காலத்திலே வந்து விமானம் வந்து தரையிறங்கியிருக்கு. ஆனால் வந்து விமான நிலையம் என்பது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு பிறகு தான் வந்து சென்னையில் பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ஏறத்தாழ சென்னை விமான நிலையம் தொண்ணூற்றி ஐந்து ஆண்டுகளை கடந்துள்ளது. இந்த விமான நிலையம் சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு பல்வேறு காலகட்டங்களில் விரிவாக்கம் செய்யப்பட்டு வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் வந்து இட நெருக்கடி காரணமாக கூடுதலாக இன்னொரு விமான நிலைய தேவை என்பது காலத்தின் கட்டாயமாக இருக்குது. உலகில் உள்ள மிகப்பெரிய நகரங்கள் எல்லாமே ரெண்டு விமான நிலையங்கள் இருக்குது. ஒன்று பாரம்பரியமான பழைய விமான நிலையங்கள், இன்னொன்று புதுப்பிக்கப்பட்ட இட இடவசதி உடைய பெரிய விமான நிலையங்களாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. இப்போ தென் தமிழகத்தை பொறுத்த தென் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹைதராபாத்லேயும் பெங்களூர்லேயும் ரெண்டு விமான நிலையங்களை கையாண்டுக்கிட்டு இருக்குது. அதே போல் சென்னைக்கும் ரெண்டு விமான நிலையங்கள் என்பது காலத்தின் கட்டாயமாக உள்ளது. இந்தியாவோட பெருநகரங்களில் உள்ள விமான நிலையங்களை நம்ம தொடர்புபடுத்தி பார்க்கும்போது டெல்லியில் ஐம்பத்தி ஓராயிரம் ஏக்கர் பரப்பளவில் வந்து மிகப்பெரிய விமான நிலையம் இருக்குது. அதே மாதிரி மும்பையில் ஆயிரத்தி நூறு, ஹைதராபாத்தில் நாலாயிரம் ஏக்கர், பெங்களூரில் நாலாயிரத்தி ஐநூறு, கொல்கத்தாவில் ஆயிரத்தி அறநூறுன்னு பல்வேறு இந்தியாவில் உள்ள விமான நிலையங்கள் எல்லாம் மிகப்பெரிய பரப்பளவை கொண்டிருக்கின்றன. பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப சென்னையில் வந்து மீனம்பாக்கம் விமான நிலையத்தை வந்து கூடுதலாக நம்ம விவரி விரிவாக்கம் செய்வதற்கு முந்நூறு ஏக்கர் நிலம் தேவைப்படுகிறது. அது வந்து இன்றைய காலகட்டத்தில் சென்னை மீனம்பாக்கம் பகுதியில் சாத்தியமில்லாத, அதனால் இன்னொரு விமான நிலையம் என்பது காலத்தின் கட்டாயமாக உள்ளது. இன்னைக்கு நின்னைய நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி ரெண்டு மில்லியன் பயணிகளை வந்து சென்னை விமான நிலையம் கையாண்டு கொண்டிருக்கிறது. இது இன்னும் மூணு வருடங்களில் முப்பத்தஞ்சு மில்லியனாக உருவாக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் கிட்டத்தட்ட நூறு மில்லியன், ஒரு பத்து கோடி பேர் பயணிகளை கையாளுவதற்கு சென்னை விமான நிலையம் வந்து மிகப்பெரிய அளவில் விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும். அதற்கு இந்த விமான நிலையம் போதுமானதாக இல்லாத காரணத்தினால் முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி சென்னை ஒரு புதிய பரந்தூர் விமான நிலையத்தை இருபதாயிரம் கோடி செலவில் ஐயாயிரத்தி நூறு ஏக்கர் பரப்பளவில் உருவாக்க அறிவிப்பை வெளியிடுகிறார். இது வந்து நம்ம தமிழகத்துடைய பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திடப் போகும் விமான நிலையம். என்ன காரணம் என்றால், இன்னைய இந்த உள்நாட்டு போக்குவரத்து அதிகரிக்கும். இப்போ சென்னை, கோயம்புத்தூர், சேலம், தூத்துக்குடி, மதுரை போன்ற பகுதிகளுக்கு உள்நாட்டு விமான போக்குவரத்து இந்த விமான நிலையம் மூலமாக அதிகரிக்கும். அதே போல வெளிநாட்டு போக்குவரத்தையும் அதிகரிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அதே போல் இந்திய அளவிலே விமான சேவைகளை நம்ம விரிவாக்கம் செய்வதற்கு இந்த விமான நிலையம் என்பது காலத்தின் கட்டாயமாக உள்ளது.
முதலமைச்சர் இன்னும் ஒன்பது வருடங்களில் ஒரு ட்ரில்லியன் அளவுக்கு பொருளாதாரத்தை தமிழகத்தை உயர்த்த நோக்கம் என ஒரு உயரிய லட்சியத்தோடு செயல்பட்டு இருக்கிறார். அதற்கு நான்கு மடங்கு நம்ம ஏற்றுமதியை அதிகரிக்க செய்ய வேண்டும். ஏற்றுமதியை அதிகரிக்க செய்வதற்கு இது போன்ற விமான நிலையங்கள் தான் தேவை. எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் வந்து உரிய நிவாரணம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு மறு மறு குடியமைப்பு செய்வதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இதிலெல்லாம் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர இந்த விமான நிலையத்தை உருவாவதை தடுப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். நடிகர் விஜய் பரந்தூர் விமான நிலைய பகுதிக்கு சென்று அந்த மக்களோட போராடி முதலமைச்சர் திமுக ஆட்சி வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு செயல்பாடு, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு செயல்பாடு என்று ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். டங்ஸ்டன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அது கனிமங்களை வெட்டி எடுப்பதற்கான ஒரு திட்டம். அது அதனால் வந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், அங்கு உள்ள மக்களுடைய உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும். அதனால் அந்த திட்டத்தை ஆரம்ப நிலையிலிருந்தே திமுக எதிர்த்து கொண்டே இருக்கிறது. அதே போல சேலம் எட்டு வழிச்சாலை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தவர். உயர்நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்ற அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் தளபதி அவர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரும்போது அதற்கு வருத்தம் தெரிவித்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அழைத்து பேசி ஒரு சுமூக தீர்வு காண வேண்டும் என்பது அப்போதே வலியுறுத்தியிருந்தார். அதே மாதிரி காட்டுப்பள்ளி துறைமுகத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் அரசாங்கம் எந்த ஒரு மீனவர்களுக்கு எதிரான எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை என்பதை அழுத்தமாக தெரிவிக்கிறோம். அதனால் எதிர்கட்சியாக வரும்போது ஆளுங்கட்சியாக ஒரு செயல்படு என்பதெல்லாம் வந்து நடிகர் விஜய் வந்து தன்னுடைய பொய்யான பிரச்சாரத்தை இருக்கிறார். முதலமைச்சர் தலைவர் கலைஞரை போல மிகுந்த நிதானத்தோடு ஒவ்வொரு செயலையும் கையாண்டு வருகிறார். இந்த பரந்தூர் விமான நிலையம் என்பது இந்தியாவின் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு சென்னையை மட்டும் மையப்படுத்தியிருந்த பொருளாதார வளர்ச்சி தமிழகம் முழுவதும் விரிவாக்கம் செய்வதற்கு இந்த பரந்தூர் விமான நிலையம் என்பது காலத்தின் கட்டாயம் தேவை என்பதை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.